ஒரு சிறிய கிராமத்தில் வினோத் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் கடவுளின் இருப்பை கேள்விக்குள்ளாக்கினான். கடவுள் இருந்தால் ஏன் இந்த உலகில் இவ்வளவு துன்பங்கள் உள்ளன என்று அவன் அடிக்கடி கேட்பான். அவருடைய கிராமத்தில் ஒரு ஞானி இருந்தார். அவருடைய ஞானத்திற்காகவும் அமைதிக்காகவும் அறியப்பட்டவர். ஒரு நாள் வினோத் ஞானியை சந்தித்து, ஐயா, கடவுள் உண்மையிலேயே இருக்கிறாரா? நான் எங்கு பார்த்தாலும் துன்பங்களும் வலியும் தான் தெரிகிறது என்று கேட்டான். ஞானி புன்னகைத்து வினோத்தை அழைத்துச் சென்றார். அவர்கள் ஒரு பெரிய ஆற்றங்கரையை அடைந்தனர். அங்கு ஒரு சிறிய படகு இருந்தது. இந்த படகில் ஏறு வினோத் என்றார் ஞானி. நாம் ஆற்றின் மறுபக்கம் செல்ல வேண்டும். வினோத் படகில் ஏறினான். ஞானி துடுப்பு போட்டார். ஆற்றின் மையத்தை அவர்கள் அடைந்தபோது ஒரு பெரிய புயல் வீசத் தொடங்கியது. அலைகள் வேகமாக உயர்ந்தன. படகு ஆடியது. வினோத் பயந்து போனான். ஐயா, என்ன நடக்கிறது? நாம் மூழ்கி விடுவோம் என்று அவன் கத்தினான். ஞானி அமைதியாக இருந்தார். பயப்படாதே வினோத், இந்த புயல் விரைவில் கடந்துவிடும் என்றார். புயல் கடுமையாக இருந்தது. ஆனால் ஞானி அமைதியாக படகை செலுத்தினார். சிறிது நேரத்தில் புயல் ஓய்ந்தது. வானம் தெளிந்தது. ஆற்றின் மறுபக்கத்தில் ஒரு அழகான தோட்டம் இருந்தது. வினோத், இந்த புயல் வாழ்க்கையின் துன்பங்களைப் போன்றது என்றார் ஞானி. அவை பயமுறுத்தலாம், ஆனால் அவை நிரந்தரமானவை அல்ல. கடவுள் நம்முடன் இருக்கிறார். புயல்களின் வழியாக நம்மை வழிநடத்துகிறார். துன்பங்களுக்கு மத்தியிலும் அழகு இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. வினோத் ஞானியின் வார்த்தைகளை புரிந்து கொண்டான். அவன் கடவுளின் இருப்பை நம்பத் தொடங்கினான். மேலும் வாழ்க்கையின் சவால்களை நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் எதிர்கொள்ள கற்றுக்கொண்டான். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட நம்பிக்கை. இருப்பினும் துன்பங்களுக்கு மத்தியிலும் அழகு மற்றும் நம்பிக்கை உள்ளது.